பெருந்தோட்ட தொழிலாளர்களை சிறுதோட்ட உரிமையாளராக்குங்கள் சஜித் பிரேமதாச. பெருந்தோட்டத் துறையில் பணிபுரியும் தொழிலாளர்களினது தற்போதைய ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபா சம்பளத்துடன் நானூறு ரூபா அதிகரிப்பை இந்த வரவு செலவு திட்டத்தில் அரசாங்கம் முன்மொழிந்துள்ளது. இதில் சம்பந்தப்பட்ட தோட்ட நிறுவனம் இருநூறு ரூபாவையும் அரசாங்கம் இருநூறு ரூபாவையும் செலுத்தும் தீர்மானத்திற்கு வந்துள்ளது. துயர் நிறைந்த வாழ்க்கையை நடத்தி வரும் பெருந்தோட்ட சமூகத்தினருக்கு இந்த நானூறு ரூபா சம் விடயமுமாக அமைந்து காணப்படுகின்றன. அரசாங்கத்தால் இவ்வாறு நிதிகளை ஒதுக்க முடியும். கோவிட் நைன்டீன் தொற்று நோய் ஏற்பட்ட சமயம் வீழ்ச்சி கண்ட தொழில்துறைகளில் பணிபுரிபவர்களின் சம்பளத்தை அதிகரிக்க ஐக்கிய இராஜ்ஜிய அரசாங்கத்தின் நிதியை ஒதுக்கீடு செய்தன. இவ்வாறு நிதிகளை ஒதுக்குவதில் எந்த பிரச்சினையும் இல்லை. நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொள்வதால் மாத்திரமல்லாது பெருந்தோட்டத்துறையில் குறைந்த அளவில் பயன்படுத்தப்படும் முற்றிலுமே பயன்படுத்தப்படாத காணிகளில் பயிரிடுவதற்கான உரிமையை வழங்கி அவர்களை சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களாக மாற்றுவதற்கான தேசிய வேலை திட்டத்தை முன்னெடுக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.